ஜனங்களே, நீங்க துக்கத்தோடு வேதனையோடு கூட இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாலை வேளையில உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையானது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று இயேசு உங்களை அழைக்கிறார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த மாலை வேளையில நீ எந்த வருத்தத்தோடு எந்த வேதனையோடு கூட இருக்கிறாயோ, இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருகிறேன் என்று. பிரியமானவர்களே, ஒரு வேதத்திலே 38 வருஷமாய் வியாதியான ஒரு மனுஷனை குறித்து சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளத்தண்டையில எப்போதுமே வியாதியஸ்தர்கள், திரளான வியாதியஸ்தர்கள் அங்க படுத்து கொண்டிருப்பாங்களாம். காரணம் என்னன்னா, ஒரு தேவ தூதன் ஒருவன் வந்து அந்த குளத்தை கலக்கும் போது யார் முந்தி இறங்குகிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் சுகமடைவதாக சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, பாருங்க, அந்த இடத்துல 38 வருஷமா வியாதியோடு பலவீனத்தோடு ஒரு மனுஷன் வருத்தத்தோடு இருந்தான். பிரியமானவர்களே, காரணம், அந்த மனுஷன் கைவிடப்பட்ட நிலையில இருந்தான். தன் குடும்பத்தால, தன் உறவுகளால, தன்னுடைய நண்பர்களால கைவிடப்பட்ட நிலையில 38 வருஷமாய் அந்த மண்டபத்துல காத்து கொண்டிருந்த அந்த மனுஷனை தூக்கி கொண்டு போய் விட ஆள் இல்லை.
நான் பேத்தியை பார்த்துட்டே இருக்கிறேன்.
அன்பானவர்களே, பாருங்க, அந்த தேவ தூதன் வந்து அந்த குளத்தை கலக்கும் போது அநேகர் வியாதியஸ்தர் குணமாகறாங்க. ஆனா பாருங்க, 38 வருஷமா ஒரு மனுஷன் ஒரே இடத்துல படுத்த படுக்கையா இருக்கிறான். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே, நீ எப்பேற்பட்ட வியாதியோடு பலவீனத்தோடு நீ பல வருஷமாய் ஒரு வேளை காத்து கொண்டு இருக்கலாம். ஐயோ, எனக்கு இந்த ஒரு வியாதியிலிருந்து, இந்த பலவீனத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை இல்லையேன்னு சொல்லி நீ வேதனையோடு கூட இருக்கலாம். உன் குடும்பத்து காரியத்தை குறித்து நீ கட்டப்பட்ட நிலையில இல்லையேன்னு சொல்லி நீ வேதனையோடு கூட இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னுடைய வேதனையை மாத்துவார், உன்னை சுகமாக்குவார். பிரியமான சகோதரனே, பாருங்க, 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷனை இயேசு கண்டார் என்று சொல்லப்படுகிறது. 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷனிடத்துல சென்று நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று கேட்டார். அன்பான சகோதரனே, வியாதியோடு பலவீனத்தோடு இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஜனங்களே, நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று இயேசு இந்த வேளையில் உங்களை பார்த்து கேட்கிறார். அன்பான தாயே, உனக்கு ஒரு விடுதலை வேண்டுமா? உன் குடும்பம் கட்டப்பட வேண்டுமா? உன் காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்பட வேண்டுமா? இயேசு கிறிஸ்து உன்னை நேசிக்கிறார். பாருங்க, 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷனிடத்துல சென்று நீ சுகமடைய விரும்புகிறாயா என்று கேட்ட ஆண்டவர், நீ இப்போதே உன் படுக்கையை எடுத்து நட என்று சொல்லி அந்த 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷன், கைவிடப்பட்ட மனுஷன், சகோதரனால, தாய் தந்தையினால, உறவுனால கைவிடப்பட்ட மனுஷனை இயேசு அன்பாய் சேர்த்து அணைத்து அவனுக்கு சுகத்தை தந்து ஒரு புதிய வாழ்க்கையை கொடுத்தார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்கிறவர்களே, உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாழ்க்கை வேணுமா? என் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? என்னுடைய வியாதியிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கலையே, ஒரு சுகம் கிடைக்கலையே என்று ஒரு வேதனையோடு கூட கூட இருக்கீங்களா? இந்த மாலை வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. பிரியமானவர்களே, வேதத்தில் இப்படியா சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று. அன்பு ஜனங்களே, பாருங்க, கைவிடப்பட்ட நிலையில இருந்த அந்த மனுஷனை இயேசு ஆதரித்து அவனுக்கு ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு புதிய வாழ்க்கையை தந்தார். இந்த சத்தத்தை கேட்கிறவர்களே, நீங்களும் உங்க இருதயத்துல இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க இடம் கொடுப்பீர்களானால், இந்த இயேசு உங்க சொந்த இரட்சகராக, உங்க சொந்த கடவுளாக நீங்க ஏற்றுக்கொள்வீர்களானால், நிச்சயம் உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரு விடுதலை கொடுப்பார், ஒரு ரட்சிப்பை கொடுப்பார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். பிரியமானவர்களே, இந்த இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.